ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை மாங்கல்ய வரம் முழுமனதோடு அளிக்கிறேன். உடனே வணங்கிவிடு தங்கமே. உனக்கு குழந்தை வரம் குறையின்றி அளிக்கிறேன். உன் இல்லற வாழ்க்கை இனிதே அமைந்திடும். இது உன் முருகனின் சத்திய வாக்கு. இந்த நேரத்தில் ஏன் நான் உன் கண்ணில் பட வேண்டும் என்று யோசித்துப்பார். என்னை இன்னும் 6 பேருக்கு நீ அனுப்பி மற்றவர்கள் கண்ணில் என்னை பட வைத்துப்பார். நிச்சயமாக உன் வாழ்வில் நிகழும் சந்தோஷத்தை பார்ப்பாய். அப்போது நான் நீ கேட்கும் முன் தருவேன். உன் முயற்சி எப்போதும் வீண் போகாது. உன் அன்பில் நான் அகம் மகிழ்கிறேன். உன் பக்தியை பார்த்து பிரமிக்கிறேன் என் தங்கச் செல்லமே. நீ கேட்டது போல் உன் இல்லத்தில் ஒரு மகிழ்ச்சியான தருணம் வரப்போகிறது. இதை சொல்லத்தான் நான் தவித்துக் கொண்டிருந்தேன். உன் குடும்பத்தில் ஒரு நபர் சேரப்போகிறார். எதுவும் எதிர்மறையாக சிந்திப்பதை விட்டுவிட்டு ஆம் முருகா நல்லதே நடக்கும் என்று மட்டும் நினை. உன் நல்ல சிந்தனை அனைத்தையும் நடத்தி காட்டும். அப்போது நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு எல்லாம் கிடைக்கும் பார். என் தங்கமே, ஒருவரை பார்த்த உடனே இவர்களெல்லாம் நல்லா இருக்காங்களே, ஏன் முருகா என்னை மட்டும் சோதிக்கிறாய் என்கிற உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது. அனைவருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். படைத்த எனக்கே தெரியும். யாரையும் எதை பார்த்தும் மதிப்பிடாதே, எடை போடாதே. உனக்கு கிடைத்த வாழ்க்கைக்கு நீ நன்றி சொல்ல கற்றுக்கொள். எல்லாம் நன்மையாக நடக்கும். நீ என்னிடம் கேட்டுக்கொண்டது போல நான் உன் வீட்டுக்கு வந்து உன்னை பார்த்து விட்டேன். உன் பக்தியை பார்த்து பரவசமடைந்தேன். என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாய். யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கச் செய்யப் போகிறேன் தங்கமே. பாலகுமாரனே போற்றி போற்றி என்று மட்டும் பதிவிடு, நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, இந்த பாலகுமாரன் உனக்கு வாக்கு தருகிறேன். எந்த காரியம் நிறைவேறும் என்று நினைக்கிறாயோ நிச்சயமாக சீக்கிரமே அக்காரியம் நிறைவேறும். மன மகிழ்ச்சியோடு இருப்பாய். உனக்கு துன்பம் வரும்போதெல்லாம், துன்பம் நெருங்கும் போதெல்லாம் என் முன் வந்து உட்கார். சோதனை நேரும் போதெல்லாம் என் முன் வந்து உட்கார். அடுத்தவர் மீது கோபம் வரும்போதும் என் முன் வந்து உட்கார். சந்தோஷம் வரும்போதும் நன்றி செலுத்துவதற்காக என் முன் உட்கார். நோயிற்ற போது நோய் தீர பிரார்த்தனை செய் என் முன் அமர்ந்து.
தங்கமே, புற தூய்மை வெறும் தண்ணீரால் அமைகிறது. அகத்தூய்மை தான் உன் வாய்மையில் காணப்பட வேண்டும். நான் சொல்லும் தத்துவத்தை கேட்டுக்கோ. பயப்படாதே. ஏன் பயப்படுகிறாய்? இந்த முருகன் உன்னுடன் இருப்பதை மறந்து விட்டாயா? நீ எதிர்பார்த்த காரியம் நடக்குமா என்று இந்த நேரத்தில் பயப்படலாமா? நல்ல செய்தி உன்னை தேடி வரும். உனக்கு வரும் அழைப்பை ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கையை புதுப்பிக்கும் ஒரு வாய்ப்பு அதில் கிடைக்கும். நீ பாதை தேர்ந்தெடுக்கும் போது கடினமாக இருக்குமோ என்று கவலைப்படாதே. கடினமான பாதை தான் சில நேரம் வாழ்க்கையை மாற்றும் சக்தியை தரும். என் சக்தியின் துணையால் உன்னால் கடினமான பாதையிலும் எளிதாக கடந்து செல்ல முடியும். சில நேரம் நீ என்னிடம் எதையும் கேட்கவில்லை என்றாலும் உனக்கு தேவையானதை நான் நடத்தி தருவேன். உனக்கு அதிசயம் நடக்கும். இதுவரை எந்த அதிசயம் நடக்காதவர்கள் வாழ்வில் இனி நடக்கப் போகிறது. இந்த முருகன் அருளால் நடக்கப் போகிறது. என் அப்பனையும் முருகா, நீயே எனக்கு துணையாக இருக்க வேண்டும். முருகன் அருளால் என் வாழ்வில் அதிசயம் நடக்க வேண்டும் என்று நம்பு. நிச்சயம் நீ வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவாய். பாலகுமாரனே போற்றி போற்றி என்று மட்டும் ஒரு முறை மட்டும் பதிவிடு, போதும். நான் நடத்தி காண்பிக்கிறேன். என் பேச்சை கேட்கும் என் பிள்ளைக்கு அனைத்தையும் செய்து தருவேன். நீ என்னிடம் நீண்ட காலமாக கேட்ட ஒன்று விரைவில் நடக்கப் போகிறது. நீ நேசித்த உயிர் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னிடமே வரப்போகிறது. என் பிரார்த்தனைகள் நிறைவேற முருகா சில காலம் கூட கடந்து போகலாம். ஆனால் நான் உன் மீது வைத்த பக்தியும் நம்பிக்கையும் ஒரு நாளும் வீண் போகாது என்று என் முன்னே சொல்கிறாய். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டு இருந்தாயோ அது இப்போது நிறைவேறிவிடும். உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறிவிடும். நான் உன்னிடம் இருக்கும்போது கவலை என்பதே உனக்கு இருக்கக்கூடாது. என்னை வந்து தரிசிக்க முடியவில்லை என்று மட்டும் வருந்தாதே. உன் உடல் நலம் விரைவில் குணமடையும். குடும்பத்தோடு வந்து என்னை தரிசித்து விட்டு மன நிறைவோடு செல்லப் போகிறாய். ஒரு நிமிடம் கன நிமிடம் நினைத்தாலும் உன்னருகில் நான் இருப்பேன் தங்கமே. பாலகுமாரனுடைய வாக்கு இன்று உனக்காகத்தான். எதற்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அது மாறும். காலம் வரும், மகிழ்ச்சியாக இருப்பாய். நான் இருக்கிறேன். உனக்கு அனைத்தையும் செய்து தருவேன். எந்த திசையை திரும்பி பார்த்தாலும் கஷ்டங்கள் காத்து கொண்டிருக்கிறன. ஆனால் இதற்கெல்லாம் பயந்து வாழ்க்கையில் பின்வாங்கக்கூடாது. மாற்றம் உருவாக வேண்டுமென்றால் பல துரோகங்களை நீ தாங்கிக் கொண்டுதான் ஆகணும். இந்த முருகனின் ஆசி ஒன்று என எப்போதும் உனக்குண்டு. நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடு, அவ்வளவுதான். மனதளவில் எவராலும் உனக்கு வழி ஏற்படுத்த முடியாது. நீதான் உன்னை சுற்றி நிகழும் ஏதோ ஒன்றிற்கு எதிர் செயலாக வழியை உருவாக்குகிறார்கள். யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி போ. ஆனால் உன்னை வேண்டாம் என்று ஒதுங்குபவர்களிடம் ஒரு துளியேனும் இறங்கி போகக்கூடாது. எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்ல நினைக்காதே, அதுதான் வேண்டாம் என்று சொல்கிறேன்.
ஏன்னா எல்லோருக்கும் கேட்க காதுகள் இருக்கும், ஆனால் மனசுகள் இருக்காது தங்கமே. நான் சொல்வதை கேட்டுக்கோ. பாலமுருகா பாலகுமாரா என்ற பெயரை ஒவ்வொரு எழுத்தாக பதிவிடு. யாரும் குறுக்கே வராமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். ஏமாந்தவன் கிடைத்து விட்டான், ஏமாற்றி விட்டோம் என்று பெருமை கொண்டு கொண்டிருக்கிறார்கள் உன் எதிராளிகள். நான் பார்த்துக் கொள்கிறேன் அவர்களை. நிம்மதியாக இரு, கவலைப்படாதே. நீ தேடியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை நிம்மதியானது, நிரந்தரமானது. கவலைப்படாதே, கவலையே படாதே. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. முழு நம்பிக்கையோடு மற்றவர்களுக்கு இதை பகிர்ந்துவிடு. பாலகுமாரனே போற்றி போற்றி என்று பதிவிட்டு விட்டாயா? பொறுத்ததுதான் பொறுத்தாய். இன்னும் சில நாட்கள் பொறு, உனக்கு நல்லது நிச்சயம் நடக்கும். நீ இழந்ததை விட 2 மடங்காக நான் கொடுக்கப் போகிறேன். பார்த்தவுடன் என்னை வணங்கிவிட்டு இந்த பதிவை கேட்டுவிட்டு மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என்றுதான் சொல்கிறேன். பிரார்த்தனைகள் வீண் போய்விடுமா? ஏன் அப்படி நினைத்து பயந்தாய்? பிரார்த்தனைகள் வீண் போய்விடுமா என்று ஏன் பயந்தாய்? பயப்படக்கூடாது. முருகன் மேல் நம்பிக்கை இருக்கும் வரை அது வீண் போய்விடாது. நான் நினைத்ததை செய்து கொடுப்பேன் என் பிள்ளைகளுக்கு. நீ நினைத்ததை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். சிறந்த நேரத்தில், தகுந்த தருணத்தில், தக்க நேரத்தில். ஓம் முருகா போற்றி போற்றி, பாலகுமாரனே போற்றி போற்றி.